கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா புத்தகம் 56வது அதிகாரம் 7வது வசனம். நான் என் பரிசுத்த பர்வதத்துக்கு கொண்டு வந்து என் ஜெப வீட்டிலே அவர்களை மகிழ பண்ணுவேன். அவர்களுடைய சர்வாங்க தகனங்களும் அவர்களுடைய பலிகளும் என் பலிபீடத்தின் மேல் அங்கீகரிக்கப்பட்டிருக்கும். என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு என்னப்படும். எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய பலிகள் அங்கீகரிப்பதற்காகவும் நம்முடைய சர்வாங்க தகனங்களும் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்பதற்காகவும் நம்மை அவர் மகிழ பண்ண வேண்டும் என்பதற்காகவும் ஒரு ஸ்தலத்தை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அந்த ஸ்தலமே பரிசுத்த பர்வதமாகும். அந்த ஸ்தலமே அவருடைய ஜெப வீடாகும். நாம் அவருடைய ஜெப வீட்டிலே தங்கி தாபரிக்கும் பொழுது அங்கே சென்று அவரை மகிமைப்படுத்தும்படியாக சர்வாங்க தகனங்களையும் பலிகளையும் செலுத்தும் பொழுது, அதாவது உதட்டின் காளைகளாகிய ஸ்தோத்திர பலிகளை அவர் வாசம் பண்ணுகிற ஜெப வீட்டிலே பரிசுத்த பர்வதத்திலே நாம் ஏறெடுக்கும் பொழுது, அப்படி செய்யும் பொழுது அவர் நம்மை மகிழ பண்ண வல்லவராயிருக்கிறார். அவருடைய வீடானது சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு எனப்படும் என்கிற வார்த்தையின் பிரகாரம் நம்மை மகிழ பண்ணுகிற, நம்முடைய பலிகளை அங்கீகரிக்கிற ஸ்தலமாக காணப்படுகிறது. எனவே அவருடைய ஜெப வீட்டின் மேலே நாம் வாஞ்சை உள்ளவர்களாகவும் அங்கே தவறாமல் செல்கிறவர்களாகவும் அங்கே நம்முடைய உதட்டின் காளைகளாகிய பலிகளையும் சர்வாங்கங்களையும் அவருக்கு செலுத்துகிறவர்களாகவும் காணப்படுவோம். தேவன் நம்மை நிச்சயமாகவே மகிழ பண்ணுவார். இந்த வார்த்தையின் அடிப்படையில ஜெபிப்போம். தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளை ஜெப வீட்டிலே மகிழ பண்ணுகிறவராகவும் உம்முடைய பிள்ளைகள் ஜெப வீட்டிலே செலுத்துகிற சர்வாங்க தகனங்களையும் பலிகளையும், அதாவது ஸ்தோத்திரங்களையும் ஆராதனைகளையும் ஜெபங்களையும் நீர் கேட்டு அவைகளை அங்கீகரிக்கிறவராகவும் காணப்படுகிறீர். இந்த வார்த்தையை ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவரும் உம்முடைய ஜெப வீட்டின் மேலே வாஞ்சையுடையவர்களாக காணப்பட்டு தவறாமல் ஜெப வீட்டிற்கு சென்று அங்கே தங்களுடைய பலிகளை செலுத்தி உம்மாலே வருகிற ஆசீர்வாதமாகிய மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்வார்களாக. கர்த்தர் அவ்வண்ணமாக செய்தபடியினாலே நன்றி சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. கர்த்தர் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பார்.